கண்டிப்பாக வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுத்தால் தான் ஹோல்சேல்னு சொல்லல கிடையாது இல்லை, அதை சொல்லிடுங்க.
அப்படிலாம் கிடையாதுண்ணா.
ஆ
நீங்கள் வெறும் டூ தௌசண்ட் எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆ
எங்களோட மேனேஜிங் மேனுஃபேக்சரிங் பண்ணி அதில் வந்து என்ன ரேட்டோ அதான் உங்களுக்கு போட்டு கொடுக்கும்.
ஆ ஆ ஆ எத்தனை ஐட்டம் இருக்குது நம்மக்கிட்ட?
சரிங்களா?
எல்லாமே முப்பத்தஞ்சு ஐட்டம் இருக்குது.
தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. முப்பத்தஞ்சு ஐட்டம்ஸ். இதில் எல்லாமே வெடி அண்டு கலரு நைட் நைட்
ஃபுல்லாகவே எல்லாமே வெடி, எல்லாமே வெடி, நைட்டு வெடி எல்லாமே கலந்துருக்கு. ஒரு ஃபேமிலி பேக்கேஜ் கரெக்டாக இருக்குது. இது வாங்கினா இந்த தீபாவளி கொண்டாடலாம்.
கொண்டாடலாம்.
சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு மேனுஃபேக்சரர், ஹோல்சேலர், ட்ரேடர்ஸ்னே சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னன்னா, நிறையா பேர் வந்து நம்ம கடையில் நிறையா பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதெல்லாம் எப்படிண்ணா என்ன ஆகுதுண்ணா?
சில்லறை வியாபாரம் தான், மொத்தம் ஹோல்சேல் வியாபாரம் தான்.
ம் ம்
ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ வந்து எடுத்துக்கலாம்.
ம்
குறைஞ்சபட்ச ரேட்லேருந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்கும்.
ம் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்துக்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கோ ஃபேமிலி பேக்கோ இதெல்லாம் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வரும். அதேமாதிரி இவங்கள்ட்ட என்னென்ன பட்டாசு
அது ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலிக்கு காம்போ ஒன்று போட்டிருக்கோம்.
ஆ ஆ ம் ஆ அந்த காம்போ பேக்கு தான் நம்மளோட ஸ்பெஷல் ஐட்டமே அப்படிங்கிறீங்களா?
அது த்ரீ தௌசண்டில் ஒன்று இருக்குது, ஃபைவ் தௌசண்டில் ஒன்று இருக்குது. அது பண்ணிக்கலாம். இது வந்து பயணம் கம்பி, சரிங்களா?
ஓகே. ஆ வாட்டர் ப்ரூஃபு.
வாட்டர் ப்ரூஃபு. நீங்கள் தண்ணியில் முக்குனாலும் எரியும், புரியுதுங்களா?
ஆ ஆ இங்கே கொடுங்கண்ணா, நான் ஒன்று கொளுத்தி பார்க்குறேன் எப்படி தான் இருக்குன்னு.
புரியுங்க
ஆ
புரியுங்க.
நானே பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கி பார்க்கலாம் என்ன இதுன்னு. என்னங்க உள்ள பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்க. ஃபுல்லாகவே டிப் பண்ணிட்டேன், நல்லாவே நினச்சி பார்த்துட்டேன். சிவகாசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் கடை பத்தாயிரம் கடை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆஃபர்லாம் நிறையா இருக்குன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் நிறையா கொடுக்குதுங்கிறாங்க. அதை பற்றிலாம் என்னென்னு நம்ம நே லைவாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவகாசியில் வந்து பட்டாசு வாங்கணும்னா இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு பிரான்ச்சுக்கு பக்கமாக இருக்குன்றாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ நம்ம கடை நேம் அட்ரஸ் ஒரு டைம் அப்படியே சொல்லுங்கண்ணா சப்ஸ்கிரைபருக்குலாம்.
சிவகாசிலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தாண்ணா. இதே பிரபா கிராக்கர்ஸ்.
ஆ ஆ ம் ம் சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு மேனுஃபேக்சரர், ஹோல்சேலர், ட்ரேடர்ஸ்னே சொல்லலாம்.
ஆ
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னன்னா, நிறையா பேர் வந்து நம்ம கடையில் நிறையா பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதெல்லாம் எப்படிண்ணா என்ன ஆகுதுண்ணா?
சில்லறை வியாபாரம் தான், மொத்தம் ஹோல்சேல் வியாபாரம் தான்.
ம் ம்
ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ வந்து எடுத்துக்கலாம்.
ம்
குறைஞ்சபட்ச ரேட்லேருந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்கும்.
ம்
அது போக உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃபர் ரேட்டில் தந்துடுவேன்.
எல்லாமே ஆஃபர் ரேட்டில் தந்துட்டு இருக்கிறீங்க. ஆ ஆ கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு வெரைட்டிஸ் பக்கமாக வச்சுக்கிறீங்க. நேரில் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைன்லாம் எப்படி நான் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அது ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலிக்கு காம்போ ஒன்று போட்டிருக்கோம்.
ஆ ஆ ம் ஆ அந்த காம்போ பேக்கு தான் நம்மளோட ஸ்பெஷல் ஐட்டமே அப்படிங்கிறீங்களா?
அது த்ரீ தௌசண்டில் ஒன்று இருக்குது, ஃபைவ் தௌசண்டில் ஒன்று இருக்குது. அது பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஆமாம்,
அதை எடுத்துகிட்டு வாங்க நான் பார்க்கலாம். காம்போ பேக்குன்னா அது என்ன ஏதுன்னு அப்படியே கொஞ்சம் காமிங்க நான் பார்க்கலாம். ஓ, இதுதான் அந்த காம்போ பாக்ஸுங்களா?
இதான் காம்போ பாக்கு.
ஆ ஆ மூணாயிரம் ரூபாய்.
த்ரீ தௌசண்ட்
இதில் எத்தனை ஐட்டம் இருக்குது நம்மக்கிட்ட? எல்லாமே முப்பத்தஞ்சு ஐட்டம் இருக்குது.
தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. முப்பத்தஞ்சு ஐட்டம்ஸ் இதில் எல்லாமே வெடி அண்டு கலரு நைட் நைட்
ஃபுல்லாகவே எல்லாமே வெடி, எல்லாமே வெடி, நைட்டு வெடி எல்லாமே கலந்துருக்கு. ஒரு ஃபேமிலி பேக்கேஜ் கரெக்டாக இருக்குது. இது வாங்கினா இந்த தீபாவளி கொண்டாடலாம்.
கொண்டாடலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா நீங்களாம் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம்.
ஆ
அதில் அதில் ஹாய்ன்னு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐட்டம்ஸ் லிஸ்ட்லாம் வரும்.
ஆ
அதில் உங்கள் தேவைக்கு என்ன என்னவோ அதை எடுத்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு சரக்கு வந்து சேர்ந்துடும்.
இது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து மூணாயிரரூவா வந்து கிஃப்ட் பாக்ஸுங்குது, ஐயாயிரரூவா பாக்ஸ் இருக்குது.
ஓகேங்களா? ம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறுக்கு வெடிக்கு மேலே எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வித் ப்ரைஸோட இமேஜ் எல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப மூவாயிரரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் ஒரு ஃபண்டு நடத்தி நடத்துகிறீங்க, ஒரு சீட்டு நடத்துகிறீங்க, உங்களுக்கு வந்து வந்து ஒரு வியாபாரம் பண்ணணும், பட்டாசு வியாபாரம் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுன்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி சிவகாசி வாங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாலே அண்ணனுக்கு கால் பண்ணிடுங்க. அதேமாதிரி வந்துட்டு உங்களுக்கு இடம் தெரியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து தாராளமாக ஃபோன் பண்ணால் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
பிக்கப் பண்ணிக்குவோம் பிக்கப் பண்ணிக்குவோம்.
பிக்கப் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டே இருக்குங்களாண்ணா?
சண்டே உண்டு.
சண்டேவும் இருக்குங்க. வரதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாலே கால் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்டாசு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆறுக்கு ஆயிரம் கடைங்களுக்கு மேலே வந்து இருக்கிறதுனால வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி நான் நம்மளால் மட்டும் இவ்வளோ தர முடியுது?
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் ஆஃபீஸில் வந்து.
ஆ ஆ
அதனால் எங்களால் அதில் என்ன பண்ண முடியுமோ கஸ்டமருக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுமோ அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஃபுல்லாக ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கே நம்ம தந்துட்டு இருக்கிறோம் எல்லாமே.
அந்த அளவுக்கு அவுட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அதனால் எல்லாமே நம்ம வெளியே கொடுக்குறவங்களுக்கு கூட கஸ்டமருக்கும் அதே சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும், அவங்களுக்கு திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக சீப்பாக போயிட்டு இருக்குது. இன்னும் தீபாவளி பக்கமாக நெருங்க நெருங்க ரேட்டு இன்னும் அதிகமாகிறதுக்கு அதிக லெவலில் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்துக்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கோ ஃபேமிலி பேக்கோ இதெல்லாம் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வரும். அதேமாதிரி இவங்கள்ட்ட என்னென்ன பட்டாசு இருக்குன்னு எனக்கும் ரொம்ப பா ஆவலாக இருக்குது. இந்த தீபாவளிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பட்டாசு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க நம்ம கம்பெனிலேருந்து?
இப்போ இந்த வருஷம் வந்து மணி பேங்கு, அப்புறம் ச கம்பியில் வந்து டான்சிங் கம்பி, ஆமாம், அப்புறம் படாபிக்காக்கு,
ஆ ஆ ஆ ம் ம் ம்
ஈமக்கோழி,
ஆ ஆ
ஒரு பத்து வெரைட்டி இப்போ வந்து புதுசாக வந்துருக்கு.
கிட்டத்தட்ட அந்த பத்து வெரைட்டிக்கு பக்கமாக எல்லாம் பயங்கரமாக இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
ஆமாம்,
எனக்கே பார்க்கணுன்னு ஆவலாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே இருக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டு நம்ம சொல்லலை மெயினாக, அதை நீங்கள் வந்து கமாண்டில் இறங்கி கேட்டுட்டு இருக்காதீங்க. என்னடா ரேட்டு சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அன்னன்னைக்கு வீக்லி வீக்லி ரேட்லாம் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக போயிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போயே பர்ச்சேஸ் பண்ணிக்காங்கன்னா அதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய காரணம். உங்களுக்கு ரேட்டு தெரியணும், இப்போ என்னென்ன பட்டாசு இருக்குது அப்படின்னு தெரியணும்னு நினச்சிங்கன்னா முழுசாக வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு வெரைட்டிக்கு மேலே இருக்குது. எல்லாமே நம்ம வீடியோவில் காமிக்க முடியாது, எல்லாத்துக்கும் நம்ம ரேட்டு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் காலுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா எல்லா ரேட்டும் நீங்கள் அமுச்சு விட்ருவீங்களாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே ஓகேண்ணா. என்னென்ன பட்டாசு இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம். பார்த்து
ம் என்னென்ன பட்டாசுண்ணா அப்படியே பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
ஆ
இது செல்ஃபி ஸ்டிக்கு தான்.
Selfie stick. ஆ
ஆமாண்ணா. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் பீசஸ் ஒரு பாக்ஸு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு கையில் படாது, ஃபேன்சியாக இருக்கும்.
நல்லா ஒரு ஃபேன்சியாக இருக்கும். கையில் வச்சாலுமே சுடாது இது மாதிரிங்களா?
ஆமாம், அந்த அந்த மாதிரி தான்.
ஆ ஆ ஃபுல்லாக இது ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
சரிங்களா? நல்லா சேஃப்டியாக இருக்கும்.
ஆ ஆ அடுத்த ஐட்டம்னா?
ஆ ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மணி பேங்க்கு.
ம் மணி பேங்க்கு.
மணி பேங்க்கு மூணு பீஸ் வரும்.
ஆ
மூணு பீஸுங்க உங்களுக்கு கலரு ஜிகினத்தாள் போட்டு பே இது அமௌண்ட்டு போட்டிருப்பாங்க.
ஆ ஓ, வெடிச்சா காசு கறி ஆகிறதுக்கு பதிலாக இது பணமழையாக கொட்டுது இப்போ.
அதாவது டூப்ளிகேட். ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா?
அடுத்துண்ணா?
அடுத்து பார்த்தா ட்ரோனு.
ட்ரோனு. ஆ
ட்ரோனு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீனு நம்மகிட்ட நம்ம ஓன் பேட்ச் அப்படிங்கும்போது நல்லா ஹைட் இருக்கும், பாக்ஸும் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ நல்லா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு பக்கமாக வருமாண்ணா?
கூட போகணும் ஒன்றரை போஸ்ட் ஒன்றரை போஸ்ட் ரெண்டு போஸ்ட் வரை ஹைட்டு போகும்.
கூடவே போகும். ஆ ஆ இது பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா வருது?
அஞ்சு பீஸ் வரணும்.
அஞ்சு பீஸ் வருதுண்ணா. ஆ
இது வந்து உங்களுக்கு இது மணி பேங்க் மாதிரி தான்.
இதுவும் வந்து மணி பேக் மாதிரி தான்.
மணி பேங்க் மாதிரி தான்.
ஆ ஆ ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு பீஸு.
இது ரெண்டு பீஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு வந்து. ஆமாம், இது வந்து குழா வந்து பெருசாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஹைட்டும் உங்களுக்கு ஒன்றரை போஸ்ட் வரை ஹைட்டு போகும்.
நல்லா ஒரு ஒன்றரை போஸ்ட் வரைக்குமே இருக்கும்.
ஆ ஆமாம், ஒன்றரை போஸ்ட் வரை போகும்.
ஆ ஆ அடுத்துங்கண்ணா?
சரிங்களா? இது இப்போ நம்ம ஓல்டு is gold, அதாவது ஓலோ வெடி இருக்குல்ல, பழைய ஸ்டைல்.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் எங்கள் காலத்து வெடி சொல்கிறதுனா சொல்லணும்னா நைன்டி கிட்ஸ் வெடின்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், அதே தான். நைன்டி கிட்ஸு அதே மாதிரி தான். இது வந்து இப்போ ஸ்டைலாக போட்டிருக்காங்க, கொஞ்சம் மாடல் மாற்றி போட்டிருக்காங்க.
ஆ ஆ ம் ம் ஆ ஒரு புது வெர்ஷனில் வந்திருக்கு.
ஒரு பாக்ஸ் வந்து இருபத்தஞ்சி வரும். அதில் இருபத்தஞ்சி பீஸ் வரும்.
ஒரு பாக்ஸில் இருபத்தஞ்சி வெடி இருக்குது.
ஆமாம்.
ஆ
அதேமாரி இது வந்து சாக்கோமன்ஸ்.
ம் சாக்கமான். ஆ ஆ ஆ
ஆமாம், இது ரெண்டு பீஸ் வரும், ரெட் அண்ட் க்ரீனு. இதில் உங்களுக்கு எந்த இது வரும், ஸ்டார்ட்ரம்மு, ட்ரம்ஸ்டிக்.
ம் ஆ இது ட்ரம் ஸ்டிக்கு.
இது வந்து ஆமாம், இது பார்த்தீங்க அப்படின்னா ரெட் அண்ட் க்ரீனும் ஒயிட்டு கலந்து வரும் இதில் வந்து.
ஆ ஆ ஒயிட்டு கலந்து வரும்.
ஆமாம், சவுண்டு எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா ஒரு சவுண்டாகவும் இருக்கும் நல்லா. ஆ ஆ ம்
சரிங்களா? இது சக்கரம், டான்சிங் சக்கரம்.
டான்சிங். ஆ ஒரு பாக்ஸுக்கு மூணு பீஸு.
ஒரு பாக்ஸுக்கு மூணு பீஸ் வரும். மூணு பீஸ் வரும்.
நல்லா வந்து இந்த சக்கரை வந்து அப்படியே டான்சிங் ஆடுற மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஒரு ஃபேன்சி வெடின்னே சொல்லலாங்க. நைட்டு இதெல்லாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஃபேன்சி வெடி. ம். அப்புறம் ஃப்ளோர் பாட்டு, இதான் பிக் சைஸு டீலக்ஸு.
ஆ ஆ ஆ இது எத்தனை அடினா போகும்? இது பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இது வந்து பாத் பதினஞ்சு அடி சுத்தமாக இருக்கும்.
பதினஞ்சு அடி சுத்தமாக இருக்கும்.
ஹைட்டு நல்ல ஹைட்டு வரும்.
ஆ ஆ ஆ ஆ ம் சரக்கு நல்லா தெளிவாக இருக்கும்.
சரிங்களா? பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சரக்கு தெளிவாக இருக்கும்.
நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால அது அந்த அளவுக்கு இதாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
ஈமக்கோழி எடுத்துருமா?
ஆ இது என்னண்ணா ஈமு புதுசாக வந்திருக்கா?
இதான் நியூ வெரைட்டி ஹீமக்கோழி.
ஆ ஆ இந்த வருஷத்துக்கான சொல்லலாம்னு சொல்லலாம் போலக்கு.
ஆமாம், நீங்கள் முன்னாடி ஃபயர் பண்ணும்போது உங்களுக்கு பின்னாடி பலூன் மாரி வரும்.
ஆ பலூன் மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம், இது வெரைட்டி இந்த வருஷம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ இதே பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா இருக்கும்?
ரெண்டு பீஸ் தான் வரும். ரெண்டு பீஸ் தான் வரும்.
ரெண்டு பீஸ் வருது. ஆ ஆ
இது வந்து crackling, colour with crackling அப்படின்னா ஒரு பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் தான் வரும்.
Cracking cracking with cracking. ஆ ம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நைட்டிங் நைட்டிங்கில்.
ம் ம் ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
இது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்து அமர்ந்து தெரியும்.
ம் ஒரு பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வரும்.
அஞ்சு பீஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு, அஞ்சு பீஸ் வரும்.
ஆ ஆ.
சரிங்களா?
இதெல்லாம் ஒரு ஃபேன்சி வெடியில் அப்படியே பியூ மாடலாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. ஆ ஆ
ஆமாம் ஆமாம். இது ஒயிட் கோர்ஸ்.
ஒயிட் கோஸ். ஆ
இது இந்த வருஷம் நியூ மாடல் தான்.
ஆ ஆ
ஆக்சுவலாக என்ன வேணால் நல்லா ஹைட்டு, ஒன்றரை போஸ்ட்டுக்கு ஹைட்டு போயிட்டு பியூர் ஒயிட்டாக வெடியும்.
பியூர் வெயிட்டாக நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
ஆ இது என்னென்னா ஹெலிகாப்டர்னு இருக்கு.
இது வந்து ரெட் அண்ட் க்ரீனு.
ம் ஆ நல்லா ஹைட்டு போகும்.
ஒரு பாக்ஸு ஃபைவ் பீசஸ் வரும். நல்லா ஹைட்டு போகும், நல்லா ஹைட்டு போகும்.
ம் ம் ம்
சரிங்களா? வேறு வெடி ஐட்டம்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரியும். நம்ம ஃபுல்லாமே ஓன் தான் பண்ணுறோம்.
ஆ இதெல்லாம் வெடி ஐட்டு, லட்சுமி வெடி, குருவி வெடி.
ஆமாம், வெடி ஐட்டம் தான். குருவி, மூன்றரை லட்சுமி, நாலஞ்சு லட்சுமி, டீலக்ஸ் லட்சுமி, டீலக்ஸ் லட்சுமிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லட்சுமி படம் தான் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
நம்மகிட்ட வந்து ஹல்க்கு இருக்கும்.
ஹல்க்கு. ஆ ஆ ம் ம் கோல்டு லட்சுமி.
ஆமாம், ஹல்க்கு படம் தான் இருக்கும். அப்புறம் கோல்டு லட்சுமி. ஆமாம்,
இது என்னண்ணா இது புது இதாக இருக்குது? டாம் Tom and Jerry.
டாமஞ்சேரி. அது படம் படத்தை மாற்றிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ பெ பென்டென்னு பென்டென்னு.
பென்டன் சொல்லி வரும். ஆமாம், சரிங்களா?
ஆ ம் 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 வெடி ஐட்டமும் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
இந்த மாதிரி இருக்கும். ஆமாம், இது சவரில் கொஞ்சம் சவர் டைப்பில் கொஞ்சம் பெரிய டைப்பு.
ஆ ஆ ஃபேன்சி வெடியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஷவர் டைப் ஃபைவ் பீசஸ்.
ஆமாம், ஃபைவ் பீசஸ் வரும் பாக்ஸில்.
ஆ
ஆமாம் ஆமாம். இது கலர் கோட்டி, கலர் கோட்டி டென் பீசஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு.
ஆ கலர் குடி. இது பார்த்தீங்கன்னா வந்து ஆ இதில் நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குண்ணா. ஆ நல்லா இது புஸ்வானத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது.
ஆ இருக்குது.
ஆ இது சக்கரம், விசில் சக்கரம்.
இது வந்து சக்கரம், விசில் சக்கரம்.
ஆ விசில் மாதிரியே சவுண்டு பயங்கரமாக வருங்களா?
மொத்தத்துக்கும் ஆமாம், ரெண்டு பீஸ் தான் வரும் இதில் வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து.
ஆ இதில் ரெண்டு பீஸ் வரும். ஆ ஆ
ஆமாம். அப்புறம் ஃபேன்சின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், twelve shot,
ஆ ஆ twelve shot. ஆ ம்
twelve shot, three piece fancy,
three piece fancy. ஆ ஆ ஆ ம் ம்
மூன்றரை ஃபேன்சி, நாலஞ்சு ஃபேன்சி, அஞ்சு இன்ச்சு ஃபேன்சி. ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது, அறுபது, நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது அனைத்து வகையும் தான் மேலே இருக்குது.
ம் ம் ஆ ஃபுல்லாக எல்லா ஷார்ட்ஸும் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றும் காமிக்க முடியாதுங்க வீடியோலாம் எடுத்து.
எல்லாம் ஃபுல்லாக அடிக்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் நான் இருக்குது ஷார்ட்ஸ்லாம்?
ஆ
ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் நான் இருக்குது?
மு டுவெல்லேருந்து இரநூத்தி நாற்பது வரைக்கும் இருக்குது.
ஆ டுவெல்லேருந்து இரநூத்தி நாற்பது வரைக்கும் இருக்குது.
இரநூத்தி நாற்பது வரைக்கும் இருக்குது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி மால்லாம் பாருங்கள், ஒரு பிரம்மாண்டமாக பயங்கர பெருசாக இருக்குது.
பிரம்மாண்டமாக இருக்கும்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வெடி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் என்ன நான் துப்பாக்கிலாம் ஏதோ புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அது ஃபைவ் ஜி கன்று.
ஃபைவ் ஜி கன்னு.
ஆமாம், மொத்தத்துக்கு ரெண்டு பீஸ் வரும் ஒரு ஒரு பாக்ஸில்.
ஆ ஆ ஒரு பாக்ஸில் ரெண்டு பீஸ் வரும்.
ஆமாம், ரெண்டு பீஸ் வரும்.
ஆ ம் ம்
ஆனால் நல்லா பெருசாக இருக்கும். உங்களுக்கு சேஃப்டி சேஃப்டியாக இருக்கும் கையில்.
சேட்டி ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், பிள்ளைகளுக்கு கையில் படாது அந்த மாதிரி எல்லாம் நினைக்க வேண்டாம்.
ஆ ஆ ம் ம் இது என்ன கலர் ஃபவுண்டனுங்களா?
அது வந்து ட்ரை கலர் பவுண்டர்.
ஆ ஆ ஆ அஞ்சு பீஸு
அது பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வரும். அஞ்சும் அஞ்சு கலர் விதமாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி வெடியில் நிறைய வெரைட்டி வச்சுருப்பீங்க போலக்கு.
வெரைட்டிஸ் தான்.
ஆ
ஆ வெரைட்டிஸ் தான் இருக்கும்.
அது என்னண்ணா ஸ்பார்க்கிள் கம்பி மத்தாப்புங்களா எல்லாம் என்னென்ன சைஸ்லண்ணா இருக்குது கம்பி மத்தாப்பு?
இது ஃபுல்லாமே கம்பி மத்தாப்பு.
ஆ
ஏழு
ஏழு. ஆ
ஏழு சி சாதா எலக்ட்ரிக்கன் கலரு,
ஆ கலரு
அப்புறம் க்ரீனு,
க்ரீனு.
ரெட்டு.
அவர் அங்கிட்டு போயிட்டாரு ஃபோன் பேசிட்டு.
அதே இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பத்து, கலரு க்ரீனு, ரெட்டு.
ஓகே. ம். ஓகே.
சரிங்களா? பதினஞ்சு அதே மாதிரி தான் எலக்ட்ரிக்கு கலரு க்ரீன் ரெட்டு. இது வந்து சோட்டா ஃபேன்சி.
ஓகே.
இதிலிருந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை, அங்கே மூன்றரை காமிச்சோம்ல, அதுமாரி தான்.
ம். ம். ஓகே. ம்.
இதை வந்து ஃபேமிலிக்கு எடுத்துக்கலாம்.
சரி, நீங்கள் உங்கள் அனுப்பிட்டு உங்களோட டீட்டெயில் எல்லாமே இது வாட்ஸ்அப் நம்பரை எனக்கு அனுப்பிட்டு நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு
இதுவும் அதே மாதிரி தான். மெர்க்குரி பென்சில்னு சொல்லி போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
டச்சிங்கு அமர்ந்த அமர்ந்து ஃபோட்டோ ப்ளஸ் தெரியுற மாதிரி சவுண்டு நல்லாயிருக்கும்.
ம். ஆ. ம்.
நல்லா வெளிச்சமும் நல்லா ப இதாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். வேறு பென்சில் வந்து சின்ன பிள்ளைகள் உள்ளது.
ஓகே.
இது வந்து பன்னெண்டு இன்ச்சு.
ம்.
சரிங்களா? சக்கரம் அதே மாதிரி. சக்கரம் பார்த்தீங்கன்னா
நான் நீங்கள் நிறையா சொல்லிட்டுக்கிறீங்க, வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும் போலக்கு. போதும் போதும். ஏன்னா கிட்டத்தட்ட நூறு இரநூறு வெரைட்டியும் நம்ம காமிக்கணும்னா எல்லா வீடியோவில் காமிக்க முடியாது.
கண்டிப்பாக
முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வரக்கூடிய நீங்கள் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணிட்டு கூட வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டேவும் இருக்குன்னு இருக்கிறாங்க கடை வந்து. இந்த ரேட்டு வந்து நம்ம சொல்லலை, மறுபடியும் நான் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். கமெண்டில் தயவு செய்து கேட்காதீங்க. ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ரேட்டு சொல்ல முடியாது. ஏன்னா சின்னது பெருசு மீடியமு அப்படின்னு நிறையா இருக்குது. உங்களுக்கு ரேட்டு ஏதாவது தேவைன்னா வந்து தாராளமாக வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் இதெல்லாம் சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பாக ஹாயின்னு போடுங்க.
ஆ ம்
வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஹாயின்னு போடுங்க. ஹாயின்னு போட்டதுக்கு உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வரும்.
ஆ
அதில் உங்களுக்கு எல்லாமே லிஸ்ட்டு எல்லாம் வந்துடும்.
ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா?
நம்ம வீடியோக்கோசரம் சொல்கிறேன்னு ஏதாவது இல்லை நினைப்பாங்க கஸ்டமர். நான் இன்னொரு டைம் கேட்டுக்கிறேன். நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுத்தால் தான் ஹோல்சேல்னு சொல்லல கிடையாது இல்லை, அது சொல்லிடுங்க.
அப்படிலாம் கிடையாதுண்ணா.
ஆ
நீங்கள் வெறும் டூ தௌசண்ட் எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆ
எங்களோட மேனேஜிங் மேனுஃபேக்சரிங் பண்ணி அதில் வந்து என்ன ரேட்டோ அதான் உங்களுக்கு போட்டு விடுவோம்.
ஆ ஆ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்குலாம் ஒரு ரீட்டைல் வாங்கினீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக இருக்கும்.
சரிங்களா?
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்மக்கிட்ட பட்டாசு எடுத்தாங்கன்னா அவங்க ஊரில் வாங்கினா எவ்வளோ வேல்யூ மீதி ஆகணும்?
ஆறுரூவா வரும், சிக்ஸ் தௌசண்ட் வரும்.
ஆ ஆறாயிரம் ரூபாய்.
இங்கே நீங்கள் டூ தௌசண்ட்.
ஆ அப்போ பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் மீதி ஆகுது நம்ம சிவகாசி வந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா. சரிங்கண்ணா, நம்ம நேரில் வர முடியல நம்மளால், ஆன்லைனில் எப்படி இன்னொரு டைம் சொல்லிடுங்க ஒரு டைம்.
நம்பர் கொடுக்குறோம். அதில் நீங்கள் கரெக்டாக ஹாய்ன்னு போட்டாச்சுன்னா உங்களுக்கு என்ன லொக்கேஷன் எல்லாமே நாங்கள் போட்டுருவோம். லிஸ்ட்டு உங்கள் கையில் கொடுத்துருவோம்.
ம்
அதுலேருந்து உங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் வந்து காம்போ ஆஃபர் சொல்லியிருக்கிறாரு. மூணாயிரம் ஐயாயிரம் ரெண்டு காம்போ ஆஃபர் சொல்லிக்கிறாரு. அதனோட டீட்டெயில்ஸும் எல்லாம் டிஸ்கஷனில் கொடுத்துக்கிறோம். அந்த பட்டாசோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல் விவரம் வேணும்னா வந்து வீடியோ கால் மூலியமாகவும் அண்ணனை கேட்டுக்கலாம், இமேஜ் மூலியமாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்கண்ணா, ரொம்ப தேங்க்யூண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
ம்.